இந்த வாரம் நம்ம பார்க்க போகிற புத்தகம் என்னென்னா, தோழர் பகத்சிங்கோட நான் நாத்திகன் ஏன் அப்படிங்கிற ஒரு புத்தகம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வந்து ஒரு கட்டுரை வந்து மொழிபெயர்த்திருக்காரு பா.ஜீவானந்தம். தோழர் பா.ஜீவானந்தம் மொழிபெயர்த்திருக்காங்கிறது முக்கிய சிறப்பான ஒரு விஷயம். இதை வந்து யார் மொழிபெயர்க்க சொல்லியிருக்காருன்னா பெரியார் மொழிபெயர்க்க சொல்லியிருக்காருன்னு சொல்கிறாங்க ஆக்சுவலாக. சரி, இது வந்து தமிழில் பார்த்தீங்கன்னா பாரதி புத்தகாலயம் வெளியிட்டிருக்காங்க. வெறும் 24 பக்கம் தான். ஒரு புத்தகத்தோட வெயிட் வந்து அதோட அளவில் கிடையாது, அது சொல்கிற கண்டென்ட்டில் தான் இருக்குங்கிறதுக்கு ஒரு முக்கியமான உதாரணம்னு சொல்லலாம். சரி, இது ஏன் இந்த காலகட்டத்தில் ஒரு முக்கியமான புத்தகமாக படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து காவேரி பிரச்சனை, தண்ணி திறந்து விட மாட்டேங்கிறாங்க. ஆனால் நம்ம ரோட்டில், நம்ம தமிழ்நாட்டில் ரோட்டில் பாருங்கள், எங்கே பார்த்தாலும் பிள்ளையார், எங்கே பார்த்தாலும் பிள்ளையார். ஓகேவா? அதாவது எந்த அளவு மக்களை வந்து மூழ்கடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம். இல்லைன்னா ரிலையன்ஸ் ஜியோன்னு சொல்லி அம்பானி வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் ஜியோங்கிறது ஒரு முதலாளித்துவத்துக்கு ஒரு மாடலாக போகிறாரு அம்பானி. இன்னொரு பக்கம் பார்த்தா ஒரு பிற்போக்குத்தனத்தில் பிள்ளையாரை வச்சு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிள்ளையாரை கடலை கிடக்கிறாங்க. பிள்ளையாரை காப்பாற்ற போகிறவங்க வந்து பிள்ளையாரை வந்து இது பண்ண போன ஒருத்தவங்க 6 4 பேர் 5 பேர் ஆற்றுல அடிச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ எங்கே போனார் பிள்ளையார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது ஆக்சுவலாக. இந்த மாதிரி தான். அதனால இந்த புத்தகம் வந்து கண்டிப்பாக இளைஞர்கள் வந்து படிக்க வேண்டிய புத்தகம் ஆக்சுவலாக. என்னன்னா இதில் என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறது சிம்பிள். பகத்சிங்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் வந்து ஒரு தற்பெருமையிலையோ அகங்காரத்திலேயோ தான் நான் நாத்திகன் சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவர் பதில் எழுதின கட்டுரை தான் இது ஆக்சுவலாக, நான் நாத்திகன் ஏன். சரி, என்ன சொல்கிறாரு பகத்சிங் இதில் என்ன சொல்கிறாரு? இது தற்பெருமையாக இருக்க முடியுமா அப்படிங்கிறாரு. பகத்சிங் வந்து என்ன சொல்கிறாருன்னா, தற்பெருமையோ இல்லை அகங்காரமோ யாருக்கு வரும் அப்படிங்கிறத சொல்ல வர்றாரு. இப்போ நீங்கள் ஏதோ ஒரு நல்லது செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு கடவுள் நம்பிக்கையாளர்னு வச்சுக்கோங்க. நல்லது செய்கிறீங்கன்னா செய்கிறப்ப உங்களுக்குள்ள ஒரு ஈகோ இருக்கும். சார், நம்ம வந்து கடவுள் பார்த்துக்கிட்டே இருக்காரு, நம்ம எவ்வளோ பெரிய நல்லவன், அடுத்த ஜென்மத்தில் நான் வந்து நம்மளை கடவுள் காப்பாற்றிடுவாரா அப்படின்ட்டு ஒரு இது இருக்கும். ஸோ ஒரு தற்பெருமையோ ஒரு அகங்காரமோ ஒரு கடவுள் நம்பிக்கையிலேருந்து தான் வரும். நான் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருக்கேன், நான் செய்கிற செயலுக்கு பின்னாடி எனக்கு நல்லது நடக்குமான்னு தெரியாது, நான் செத்த பிறகு இந்த ஆத்மான்ட்டு ஒன்று இருக்குமான்னு தெரியாது, ஆத்மாங்கிறது கிடையாது ஆக்சுவலாக. ஸோ நான் வந்து நல்லது செய்கிறேங்கிற அகங்காரம் எனக்கு இருக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறாரு ஆக்சுவலாக. அப்புறம் அவரோட ரீதியாக யாருமே தொடச்சோன்னு பிறந்தோடனேயே கடவுள் மறுப்பாளர் ஆக முடியாது. அதுக்கு பகத்சிங் என்ன சொல்கிறாருன்னா, அவரோட தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆரிய சமாஜத்தில் இருந்தவர், கடவுள் நம்பிக்கையில் ஊறி போனவங்க. இப்படி ஒரு பண்பாட்டிலேருந்து வராரு. இப்படி ஒரு பண்பாட்டிலேருந்து வரப்போ அவருக்கு ஃபுல்லாக அவர் அந்த சீக்கு மாதிரி அந்த தாடி அந்த கொண்டை எல்லாமே போட்டு தான் வராரு. அப்படி இருந்தால் கூட இவர் கொஞ்சம் கடவுள் மேலே கொஞ்சம் நம்பிக்கை இல்லாதவராக தான் இருக்கார். பட் இவர் படித்த இடம், வளர்ந்த இடம், இது எல்லாமே கடவுளை தான் சொல்லுது ஆக்சுவலாக. கடவுள் இருக்காரு இருக்கான்னு சொல்லுது. அப்போ வந்து இவர் வந்து இருந்தாலும் இவருக்கு அந்த ஒரு கொஸ்டின்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கு, ஏன் அப்படின்ட்டு. அப்போ இவர் வந்து பல பேரை சந்திக்கிறார். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் வந்து எதுலேருந்து அவருக்கு உருவாகுது கடவுள் நம்பிக்கை இல்லாமல் வர்றது வந்து எப்படி உருவாகுதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் ஆக்சுவலாக. அப்போ இவர் வந்து அப்படியே ட்ராவல் ஆகிட்டு வர்றாரு. அப்போ இவருக்கு மேலே நிறைய கொஸ்டின்ஸ் இருந்துச்சு. கொஸ்டின்ஸ் இருந்தால் கூட இவர் மூட நம்பிக்கைகளை கொஸ்டின் கேட்குறாரே தவிர கடவுள் இருக்குங்கிறத ஒத்துக்கிற மாதிரி ஆளாக தான் இருக்கார். ஆக்சுவலாக மூட நம்பிக்கைகளை கேள்வி கேட்குறாரு, ஆனால் கடவுள் இருக்காருங்கிறதுல அவருக்கு வந்து மாற்று கருத்து இல்லாமல் இருக்கு பகத்சிங்க்கு. அப்படியே வந்துக்கிட்டு இருக்காரு. வந்துக்கிட்டே இருக்கிறப்ப சில இது படிக்கிறாரு. அதே மாதிரி இயக்கத்தில், முற்போக்குன்னு சொல்கிற இயக்கத்தில் கூட கடவுள் வந்து உன் நம்பிக்கையில் இருந்துச்சுன்னா கடவுளை நீ வச்சுக்கோ, இல்லைன்னா அதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இத்தனைக்கும் கம்யூனிஸ்ட் அமைப்புகள் மாதிரி அமைப்புகளில் தான் பகத்சிங் இருக்கார். அவங்க நிறைய தோழர்கள் வந்து முக்கியமாக கம்யூனிஸ்டுகளுக்கு வந்து துண்டறிக்கை, அதாவது ஒரு பக்கம் நோட்டீஸ்லாம் போடுவாங்க, அதில் எழுதுறதுல கூட கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு எழுதுகிற தோழர்கள்லாம் இருந்திருக்காங்க. இப்படி ஒரு இதுலேருந்து வர்றாரு ஆக்சுவலாக. அப்போ என்ன ஆகுதுன்னா, பெரிய முன்னாடி முன்னோர்களை சொல்கிறத நம்ம கேட்டுட்டு இருப்போம், அப்படிதான் அவர் கேட்டுட்டு இருக்காரு. அப்போ ஒரு டைமில் என்ன ஆகுதுன்னா, கட்சி இவர் ரொம்ப முக்கியமான பர்சன் ஆகிறாரு. அந்த டயத்தில் ரொம்ப அடக்குமுறைகள் இதெல்லாம் இருக்கிறப்ப இவரோட கான்ஃபிடென்ஸே குறையுது ஆக்சுவலாக. குறையிறப்ப அதுக்கு என்னடா விஷயம் அப்படின்ட்டு இவர் வந்து அசைப்போட ஆரம்பிக்கிறாரு ஆக்சுவலாக. சில நேரங்கள் இந்த கட்சி விட்டு வெளில போயிருப்பாங்களே மூத்த தோழர்கள்லாம் கூட எலி நகையாடுற மாதிரி இருக்குது அந்த கட்சியோட விஷயம் ஆக்சுவலாக. அந்த அளவு போகாது தேராதரா அப்படிங்கிற மாதிரி. அப்போ தான் யோசிக்கிறேன், நம்ம நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒவ்வொன்றா ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி அப்போ தான் படிக்க ஆரம்பிக்கிறாரு. அதாவது இவர் நிறைய விஷயங்களை படிக்கிறாரு. பக்குனன் நினைக்கிறேன், பக்குனன் அவரோட காட் அண்ட் ஸ்டேட் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை படிக்கிறாரு. அது மூலமாக ஓகே கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் கால் மார்க்ஸ்லேருந்து ட்ராட்ஸ்கிலேருந்து எல்லாரையுமே படிக்கிறாரு. படிக்கிறப்ப தான் ஒரு விஷயம் புரியுது, இவருக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆகுது. அதை நீங்கள் அடுத்தவங்க கிட்ட சொல்லணும்னா கண்டிப்பாக நீங்கள் படிச்சாகணும். அப்போ தான் வேற வேற ஆட்களுக்கு நீங்கள் சொல்ல முடியும். ரெண்டாவது மக்களை அணி திரட்டணும்னா அதை படிச்சுதான் ஆகணுமே தவிர கடவுள் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் தொடர்ச்சியாக புரிஞ்சுக்கிறாரு. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, கடவுள் மறுப்புங்கிறது அகங்காரத்துலேருந்து இப்படி ஜஸ்ட் லைக் that one டேல, அதாவது அப்போ இந்த லாகூர் வழக்கு ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த இதில் நான் ஒன் டேல ஹீரோ ஆகிட்டேன், ஸோ நான்லாம் கடவுளெல்லாம் மறுக்கிறேன்ப்பா, நான்லாம் ஹீரோ, தற்பெருமை அப்படி கிடையாது. அது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் இருக்குது, அது வரதுக்கு ஆக்சுவலாக இவர் எப்போ வந்து சயின்டிஃபிக்காக மாற ஆரம்பிக்கிறார், நிறைய படிக்க படிக்க வாசிக்க வாசிக்க ஆரம்பிக்கிறப்ப தான் இவருக்குள்ள கான்ஃபிடன்ஸ் வருது, ஒரு கட்சியை நல்லா கொண்டு போகக்கூடிய ஒரு தன்மை வருது. அந்த இயல்பான ஒரு ப்ராக்டிக்கல்லேருந்து கற்றுக்கிறாரு, யாரும் சொல்லி அவருக்கு வரல. ஆரம்பத்துலேருந்து அவருக்கு கடவுள் நம்பிக்கை இருந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவராக மாறி வர்றாரு. இதுதான் விஷயம். அதுக்கப்புறம் கடவுள்கிட்ட இல்லை கடவுள் நம்பிக்கையாளர்கள்ட்ட கேள்வி கேட்குறாரு. அது ரொம்ப முக்கியமான கேள்வி. எனக்கு சின்ன வயசில் ஒரு டவுட்டு வந்துட்டு இருந்துச்சு. எங்கள் ஸ்கூலில் வந்து தேவாரம் திருவாசகம்லாம் வச்சு நடத்துவாங்க, சான்ஸ்கிரிட் கிளாஸு இந்த மாதிரி நடத்துவாங்க. ஆக்சுவலாக தேவாரம் திருவாசகம் ப்ளஸ் சமஸ்கிருத வகுப்புலாம் நடக்கும். அந்த ஸ்கூலில் ஒரு அம்மா வந்து கிளாஸ் எடுப்பாங்க, பக்தி கிளாஸு, பகவத்கீதா கிளாஸ் எடுக்கிற அம்மா. அந்த அம்மா என்ன சொல்றாரு, ஆண்டவன் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்கார், ஆண்டவன் பகுத்தறிவு கொடுத்துருக்காரு, திருடணும்னா திருடக்கூடாது அப்படின்னு. அந்த வயசுல எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. சரி, நீங்கள் படிச்சிருக்கீங்க, நீங்கள் கார்லேருந்து வர்றீங்க. அஞ்சாவது படிக்கிறப்ப எனக்கு இயல்பாக வந்த டவுட், அஞ்சாவது படிக்கிறப்ப 11வது படிக்கிறப்ப இயல்பாக வந்த டவுட், காரில் வரப்போ நீங்கள் காரில் வர்றீங்க, உங்களுக்கு காசெல்லாம் கிடைக்கிது, நீங்கள் படிச்சிருக்கீங்க, வீட்டில் லைப்ரரி வச்சுருப்பீங்க, உங்களுக்கு பகுத்தறிவு இருக்கும். ஒருத்தன் பிச்சைக்காரன் பையனாக பிறக்கிறான், சமூகத்தினால ஒதுக்கப்படுறான், இல்லை திருடனாக பிறக்கிறான், அவனுக்கு எப்படி பகுத்தறிவு இருக்கும்? அவன்கிட்ட இல்லை ஒரு விஷயம் இல்லை, அவன்கிட்ட இல்லாத விஷயம் இவங்ககிட்ட பணமாக இருக்குது, அப்போ வந்து அவன் திருடதான் செய்வான்ல, அவன் எப்படி யோசிப்பான்? அது வந்து பூர்வ ஜென்ம பலன்னா அப்படின்னு சொன்னாங்க அவங்க. அப்போ ஃபஸ்ட்டு ஜென்மத்தில் அவன் பாவமே செய்யாம தானே இருப்பான், எப்படி பாவம் செய்ய ஆரம்பிச்சான் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்குல்ல. அந்த மாதிரி கேள்வியெல்லாம் இயல்பாக கேட்குறாரு. ஒரு நான் இந்த மாதிரி யோசிச்சதை அவர் திருடனுக்கு யோசிச்சதை அவர் வந்து என்ன யோசிக்கிறாருன்னா, ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதியிலேருந்து இருக்கான், அவன் ஒடுக்கப்படுறான், அது மூலமாக நிந்திக்கப்படுறதுலேருந்து அவன் வந்து எதிர்த்து சமூக விரோத செயல்கள் செய்கிறான். ஏன்னா இதுக்கு எப்படி அவனோட பூர்வ ஜென்ம பாவம் காரணமாக இருக்க முடியும்? ஸோ எப்படி இது இங்கெல்லாம் எங்கே கடவுள் போனார்? இயல்பாக நிறைய கேள்வி கேட்குறாரு. என்னன்னா, ஒரு கடவுள்கிட்ட ஒன்று இருந்துட்டா அவன் வந்து எப்படி இருப்பார்? அதாவது ஊர் ஃபுல்லாக எவனுமே திருப்தி அடைஞ்ச ஆளாவே இல்லை, எந்த ஒரு ஜீவனுமே. இப்படி இல்லாத கடவுளை, இப்படி இல்லாத ஒரு உலகத்தை தான் உங்கள் கடவுள் படைச்சாரா? அப்புறம் எப்படி சர்வ வல்லமை உடையவர்னு அவர் சொல்கிறீங்க? ஃபர்ஸ்ட்டு கேட்குறேன். ரெண்டாவது, இல்லை இதெல்லாம் கடவுள் வந்து உங்களை கடவுளை புரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கேள்வி வைக்கிறாரு ஆக்சுவலாக. சரிங்க, இந்த மாதிரி சண்டைலாம் ஊரில் நடக்குது. இந்த நீரோமன்னன் எக்ஸாம்பிள் சொல்கிறாரு, செங்கிஸ்கான் எக்ஸாம்பிள் சொல்கிறாரு, போர்களில் நிறைய பேர் இறந்து போகிறாங்க. அந்த போர்களில் இறந்து போகிறத பார்த்து சந்தோஷப்பட்டவன் தான் நீரோமன்னன். அதே மாதிரி ஆள் தான் செங்கிஸ்கான். அவனை கொலகாரன் பாதகன் சொல்லுவோமா, கடவுள்னு சொல்லுவோமா? அப்படி இருக்கிற கடவுள் வந்து இதை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஆளா? நமக்கே கூட ஒரு டவுட் வரும், ஏன் என்ன அந்த கடவுள்னு ஒரு ஆள் இருந்தால் இருந்தாலும் வந்து பெரிய சாடிஸ்டாக இருப்பானோ அப்படிங்கிற ஒரு டவுட் வரும். அந்த மாதிரி கேள்வியெல்லாம் அந்த காலகட்டத்திலேயே போகிறாரு. அதே மாதிரி ஹிஸ்டாரிக்கலாக அவர் எல்லாத்தையும் படிச்சு தான் சொல்கிறாரு, சும்மாலாம் சொல்ல. ஆக்சுவலாக சாருவாகனர்லாம் வாசிக்கிறாரு. அந்த காலகட்டத்திலே சாருவாகனருங்கிறவர் கடவுளுங்கிறது யாருங்கிற கேள்வியெல்லாம் கேட்டிருக்காருங்கிறதெல்லாம் சொல்ல வர்றாரு. அப்புறம் எதுலேருந்து கடவுள் நம்பிக்கை வருதுங்கிறதையும் ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அது ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் ஆக்சுவலாக. என்னன்னா, நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறப்ப நம்ம ஃபுல்லாக உடஞ்சி போகிறப்ப நமக்கு யாருமே, அதாவது நண்பர்கள்லாம் நம்மளை முதுகில் குத்துறாங்கன்னா நம்மளை முதுகில் குத்தாத ஒரு நண்பன்ட்டு ஒரு கான்செப்ட் தேவைப்படுது, அப்படிதான் வருது. இதை எதிர்த்து முதல்ல போராடணும் அப்படிங்கிறாரு. அப்புறம் என்ன சொல்கிறேன்னா, பழமைகள் இருக்குல்ல, பழமைகளை எதிர்த்து போராடணும் ஆக்சுவலாக. அதுல இருந்தால் புதிய விஷயங்கள் மாறி வர முடியும், அப்படி மாறி நம்மளை புதுசாக வார்க்கணும் அப்படிங்கிறாரு. பாருங்க, அது ஒரு சின்ன புக்கில் எத்தனை விஷயங்கள் சொல்கிறாரு. அவர் காலகட்டத்தில் இன்றைக்கி இருக்கிற இன்டர்நெட் யுகத்தில் நம்ம எல்லாத்தையும் படிச்சுட்டு மேட்ரு இது பண்ணுறது மேட்டர் இல்லை. அவர் காலகட்டத்தில் அவர் தேடி தேடி படிச்சு இப்போ கொஞ்ச நாள்லேயே அவர் வந்து தூக்கில் போட்டுடுறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க. எவ்வளோ தீவிரமான ஆளாக இருந்தால் அதை படிச்சிருப்பாருங்கிறது தான் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் என்ன மேட்டர்னா, சில ஃபேஸ்புக்கில் சில ஆர்எஸ்எஸோட ஷேரிங்கில் பார்த்தீங்கன்னா பகத்சிங்கோட ஃபோட்டோலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு அதுதான் ஒரு ஒரு கொடூரமான விஷயமா இருக்குது ஆக்சுவலாக. அவர் என்ன சொன்னார், நீங்கள் வந்து அவர் ஏதோ ஒரு சீக்கிய மதத்தோட ஒரு தலைவன் மாதிரி உருவாக்குறதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப கொடூரமான விஷயம். பட் இந்த தருணத்தில் பகத்சிங் வந்து ரொம்ப முக்கியமான இது. அந்த ஜோக்கர் படத்தில் அந்த இவர் கேட்பார், நான் பகத்சிங் அவுத்து விட்டுருவேன் அப்படிம்பாரு ஆக்சுவலாக. அது அதாவது அதுதான் சொல்ல வரேன். பகத்சிங்னா ஒரு ஒரு ஃபயர், ஒரு நெருப்பு ஆக்சுவலாக. நீங்கள் அது ஒரு ஒரு சின்ன கட்டுரை தான், அது அது வந்து ஒரு பெரிய புக்கு படித்த லெவலில் ஒரு உங்களுக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது உண்மை. இந்த புக்கில் நான் வந்து என்ன ஒரே ஒரு மைனஸ்ன்னு பார்த்தேன்னா, தோழர் ஜீவானந்தம் எழுதியிருக்காரு, அது இல்லைன்னு சொல்லல. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சமஸ்கிருத தன்மையில் ஒரு மொழிபெயர்த்த மாதிரி இருந்துச்சு, ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு ஆக்சுவலாக. இன்னும் கொஞ்சம் இதோட இங்கிலீஷ் வெர்ஷன் வந்து பிடிஎஃப் வந்து நெட்டில் கிடைக்கிது ஆக்சுவலாக. ஏன்னா மார்க்ஸே நம்ம வந்து மார்க்ஸே என்ன சொல்லி கொடுத்துருக்காருன்னா, எல்லாரையும் விமர்சனம், மார்க்ஸே கூட நம்ம விமர்சனம், மார்க்ஸ் பெரியார்லாம் கூட விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் இல்லை. அப்படி பார்த்தா ஜீவானந்தமும் அப்படி தான். அந்த காலகட்டத்தில் மேபி மொழியோட தாக்கம் அப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக. இதை வந்து இங்கிலீஷில் பிடிஎஃப்ல வெர்ஷனில் வந்து இதில் இருக்குது, ஆன்லைனில் இருக்குது ஆக்சுவலாக. அது படிக்கிறப்ப எனக்கு எளிமையாக இருந்துச்சு. தமிழில் படிக்கிறப்ப ஒரு இஷ்ஷு அந்த மாதிரி நிறையா அது கலந்து ஒரு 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 மாதிரி இருந்துச்சு ஆக்சுவலாக மொழிபெயர்ப்பு. நான் கண்டென்ட் அவர் சொல்லிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். பட் அதெல்லாம் தாண்டி இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான புத்தகம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நன்றி.